அல் பிர்ரு ஹுஸ்னுல் ஹுல்க், நன்மை என்பது என்ன தெரியுமா? ஹுஸ்னுல் ஹுல்க், அழகிய நற்குணம் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். உண்மை அதுதான் சகோதரர்களே. உண்மையில் ஒவ்வொரு மனிதர்களிடத்திலும் நற்குணம் வந்துவிட்டால், அல்லாஹ்வையும் மறுமை நாளையும் நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொரு மூமின்களிடத்திலும் நற்குணம் வந்துவிட்டால் அவருடைய எல்லா செயல்பாடுகளும் நன்மையான விஷயமாக மாறிவிடும். நன்மையான விஷயத்திற்காக அவர்கள் முந்துவார்கள், நன்மையான விஷயத்திற்காக அவர்கள் போட்டி போடுவார்கள். அதனால்தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி சொன்னாங்க, அல் பிர்ரு ஹுஸ்னுல் ஹுல்க், நன்மை என்பது என்ன தெரியுமா? அழகிய நற்குணம். ஒரு மூமின் அழகிய நற்குணத்தோடு அவன் நடந்து கொண்டாலே உண்மையில் அவன் நன்மையான பல விஷயங்களை செய்வதற்கு அவன் முற்படுவான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் கூட ஒரு கட்டத்தில் இப்படியும் கேட்கப்படுகிறது, அல்லாஹ்வுடைய தூதரே, நாளை மறுமையில் சொர்க்கத்தில் அதிகமாக மக்களை கொண்டு போய் சேர்ப்பதற்கு காரணமாக இருப்பவை எவை? நாளை மறுமையில் அல்லாஹ் சில மனிதர்களை சொர்க்கத்திற்கு அனுப்புவானே, அப்படி அனுப்பப்படுகின்ற மக்களிடத்திலே இருக்கக்கூடிய அந்த தன்மை என்ன என்று கேட்கின்ற பொழுது கூட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது இந்த ஹுஸ்னுல் ஹுல்கை தான்.